அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Carson Bala பேச போகிறேங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி இருக்கிற வண்டியெல்லாம் கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வாட்ஸ்அப் பண்ண முடியல. இப்போதைக்கு நான் இருக்கிற வண்டி சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ மட்டும் அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. செவன் சீட் வெஹிக்கிளே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வண்டி கிட்ட இருக்குது. செடான் டைப் வண்டிகளும் நிறைய இருக்குது. டீசல் வண்டி இருக்குது, பெட்ரோல் வண்டியும் இருக்குது. நிறைய வண்டி வந்திருக்குது. அதேமாதிரி நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் பதினஞ்சுக்கு மேலே இருக்கிற மாடலுக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. நிறைய பேர் பத்து மாடல்லாம் கேட்குறீங்க. பத்து மாடல்லாம் லோன் ஆப்ஷன் இல்லை. பதினஞ்சுக்கு மேலே இருக்கிற வண்டிங்க ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், பேசிக்கலாம். அதேமாதிரி நம்ம லொக்கேஷன் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. லொக்கேஷன்லேயே போயிட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டாலே லைவ் லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் நம்ம ஊர்லேருந்து இந்த பக்கம் வரதுக்கு எந்த ஷார்ட்கட்டுன்னு பார்க்கலாம், என்ன டைமிங்கில் வரலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். அதேமாதிரி நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அலங்கார் பேக்கரி, இந்த பக்கம் ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சன்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு தான் நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி காமிச்சிடறேன். ஏன்னா டீலர் வண்டிங்கிறது கஸ்டமர் வண்டியும் இருக்குது நம்மகிட்ட. எந்த வண்டி முடிச்சு கொடுத்தாலும் ஆஃபீஸுக்கு டூ பர்சன்ட் கமிஷன் தான். அதேமாதிரி கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவோம் சார். வர சொல்லி உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துடுங்க. Aadhaar card xerox, PAN card xerox, மூணு ஃபோட்டோட வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிக்குதோ கஸ்டமர்ட்டனா டீலர்னா டீலர்கிட்ட பேசி இந்த வண்டி முடிச்சு கொடுத்துருவோம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி காட்டுறோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குரூப்பில் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு இந்த வண்டி தேவைனாலும் உங்கள் ஃப்ரெண்டுக்கு யாருன்னா தேவைப்படும், அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஷெவலெட்டு பீட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று sir. F C live, insurance live, A C working, screen touch, reverse கேமராவோட எல்டி டாப் மாடலு, நாலு பவர் விண்டோஸு, பேக் வைப்பர் எல்லாமே வந்துடும். பெட்ரோல் வேரியண்ட்டு, மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு டு இருபது தாராளமாக கிடைக்கும். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். மாருதி ஜென்னு பாருங்கள், ரெண்டாயிரம் மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் இப்போ தான் சார் முடிஞ்சிக்குது. வேணும்னா ரினியூல் பண்ணி கொடுத்துடலாம். டீசல் வண்டி, மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர் எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபாலாம் சொல்லியிருந்தாங்க. நேரில் வாங்க, வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் இயான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஓனர் பார்த்தீங்கன்னா second owner, petrol variant, A C power steering power window வந்துடும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. ரெண்டு முப்பது கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் தான். ஃபியட் you know பாருங்கள், ஒரு டீசல் வண்டி சார். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு தாராளமாக கிடைக்கும். டிஎன் டுவெண்ட்டி த்ரீ லோக்கல் வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்னும் நாலு மாதம் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறு ரூபாலாம் சொல்லியிருந்தாரு. நேரில் வாங்க, வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். மைலேஜ் இருபத்தஞ்சு கிடைக்கும், டீசல் வண்டி, ஃபியட் you know. Indica பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி வந்துருக்கு பாருங்கள் சார். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பதினாறு மாடல் தான். ஒயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர், டிடிஐ இன்ஜினு, ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். சில்வர் பார்த்தீங்கன்னா பதினாறு, ரெண்டு ஓனர், இதுவும் பார்த்தீங்கன்னா டீசலு, டிடிஐ இன்ஜினு, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. ஒரு சூப்பரான வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. ஒன்று அறுபது கேட்டுங்கிறாங்க இந்த வண்டி. ரெண்டுமே வந்து நெகஷபிள் தான்.
எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். மாருதி ரிட்ஸு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு விடிஐ டீசல் வண்டி, பியூர் ஓன் போர்டு, ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் வந்து ரெண்டே கால் ரூபா கேட்டுங்கிறாரு. அவர் ரெண்டு அறுபத்தஞ்சி ரெண்டு எழுபதெல்லாம் கேட்டிருந்தாரு. நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் வீடியோவில் ரெண்டு அறுபத்தஞ்சு தான் போட்டிருப்போம். அவர் கொஞ்சம் எமர்ஜென்சி சேலுன்றாலும் ரெண்டே கால் ரூபாய்க்கே குத்துடலாம்னு சொல்லிக்கிறாரு. நேரில் வாங்க, அதுலேயும் ஒரு சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ரெனால்டு குயிட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு சார், இது சிங்கிள் ஓனரு, மூணே கால் ரூபா சொல்லிங்கிறாரு. நேரில் வாங்க, ஒரு மூணு ரூபா இந்த ரேஞ்சுக்கு பண்ணி கொடுத்துடலாம் சார். ஏர் பேக் வர டைப்பு. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி வெரிட்டோ கேட்டிருந்தீங்க. அங்கே பாருங்கள், ஒரு சூப்பரான வண்டி வந்துக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு two thousand twelve F C live, insurance live, ஒரு ஷோரூம் பீஸ், ஏர் பேக்கோட வந்துடும். டீசல் வண்டி, ஷடான் டைப்பில் சூப்பரான வண்டி. வண்டி இப்போ தான் வந்துச்சு. என்னோடய ப்ரைஸ் மட்டும் நான் கேட்டு சொல்லிடுறேன். ஷவர்லெட் என்ஜாய் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர், டீசலு, இன்ஜின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கும். வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கிளாஸு, ரெண்டு ஹெட்லைட்டு பாலிசி, இன்சூரன்ஸ் மட்டும் போட்டுங்க. நேரில் வாங்க, அதையும் நான் நெகோஷியல் பண்ணி தரேன். இல்லை அந்த வேலை கூட பண்ணி கொடுத்து சொல்லலாம். கஸ்டமர்கிட்ட பேசி கஸ்டமர் வந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரரூவா கேட்டுங்கிறாரு. நேரில் வந்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற வேலையெல்லாம் மைனஸ் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஃபிக்ஸட் கிடையாது, நேரில் வாங்க. டாடா ஜஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி இருக்குது பாருங்கள் சார். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பதினெட்டு மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா டிஎன் டுவெண்ட்டி வந்து டுவெண்ட்டி ஒன் வந்து மூணு ஓனர். டிஎன் ஜீரோ த்ரீ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஓனர் வரும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டீசலு, ஏசி ஒர்க்கிங்கோட இது, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்கிற வண்டி. டிஎன் டுவெண்ட்டி ஒன்று பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது கேட்டுங்கிறாங்க. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா டிஎன் ஜீரோ த்ரீ பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து மூணு அறுபத்தஞ்சு மூணு எழுபதுன்றாங்க. ரெண்டுமே வந்து ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இந்த ஐ டுவெண்ட்டி அட்வான்ஸ் ஆகிடுச்சு சார், ஃபைனான்ஸுக்கு போயிட்டு கொஞ்சம் லேட் ஆகினுக்குது. மஹேந்திரா குவான்டா பாருங்கள், ஒரு டாப் மாடல் வண்டி, பன்னெண்டு model, F C live, insurance live, single owner வண்டி. Air bag, A B S, alloy wheels எல்லாமே வந்துடும். மைலேஜ் பதினெட்டு டு இருபது தாராளமாக கிடைக்கும். இன்சூரன்ஸ் ஐடி வெளியே மூணு லட்ச ரூபாய் இருக்குது. என்னோடய ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்கும், பாருங்கள். வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். Engine hundred percent body line தெளிவாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு ஏழு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் எடுத்துங்க. சூப்பரான வண்டி சார், மிஸ் பண்ணாதீங்க. Mahindra Quanto original body, repaint replacement இல்லை, தெளிவான வண்டி. வேகனர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார், இது சிங்கிள் ஓனர். ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர், நாலே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஹோண்டா அமேஸ் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஓனர் பார்த்தீங்கன்னா second owner, F C live, insurance live, air bag, ஏபிஎஸோட வந்து ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு எண்பத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான்.
ஷெவர்லெட் என்ஜாய் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாலு சார். இது பதினாலு, ரெண்டே ஓனர் தான். ஒரு டீசல் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. நேரில் வாங்க, மூணை உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். மஹேந்திரா எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு W six, airbag, A B S, alloy வீல்ஸ்லாம் வர டைப் ஒரு சூப்பரான வண்டி. இன்ஜின் அருமையாக இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ரூபா, ஆறே கால் ரூபாலாம் கேட்டிருந்தாங்க. நேரில் வாங்க, ஒரு அஞ்சு ஐம்பது இல்லை அஞ்சு முப்பத்தஞ்சு கூட வாங்கி கொடுத்துடலாம் சார். ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டே ஓனர், ஒரு சூப்பரான வண்டி. வண்டி எடுத்தால் இப்போதைக்கு ஒரு ரூபா செலவு கிடையாது. கஸ்டமர் அந்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணிங்கிறாரு. அவர் ஆறு ஐம்பது கேட்டுங்கிறாரு. ப்ரைஸ் கொஞ்சம் அதிகம் தான் சொல்லிக்கிறேன். நேரில் வாங்க, எதனா பேசி வாங்கிக்கலாம். எர்டிகா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு சார், ஜெட்டிஐ டாப் மாடலு, ஒரு சூப்பரான வண்டி. ஏர்பேக்கு, ஏபிஎஸ், அலாய் வீல்ஸோட வந்துடும். F C live, insurance live, fancy நம்பரோட. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் ரூபாய் பண்ணி கொடுங்கன்னாரு. நேரில் வாங்க, வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி ஆம்னி நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க, லோ பட்ஜெட்டில் வேணும்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடுத்த வருஷம் வரைக்கும் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி, பியூர் பெட்ரோலு. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று பத்து, ஒன்று அஞ்சு சொல்லிங்கிறாங்க. நேரில் வாங்க, ஒன்றை உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு Z D I top model sir, diesel வண்டி. ஏன்னா டீசல் வண்டி ரொம்ப ரொம்ப ரேரு கிடைக்காது. அதுவும் பார்த்தீங்கன்னா Z D I top model, alloy wheels, airbag, A B S எல்லாமே வந்துடும். நேரில் வாங்க. கஸ்டமர் வந்து ஆறு தொண்ணூறு அப்படி சொல்லிங்கிறார். நேரில் வந்தீங்கன்னா ஒரு ஆறு ஐம்பது கூட ட்ரை பண்ணலாம் சார். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை, வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ஸ்விஃப்ட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று விடிஐ, ஒரு டீசல் வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி சார், மிஸ் பண்ணாதீங்க. பாடி லைன், அவுட்லுக் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இன்ஜின் வந்து சூப்பராக இருக்கும், ஏசி நல்லா இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு முப்பத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். ஹோண்டா டபிள்யூஆர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழு சார். இது செகண்ட் ஓனர், டாப் மாடல் வண்டி, ஒரு டீசல் வண்டி, சன்ரூஃபோட வந்துடும். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து ஆறே கால் ரூபா, ஆறு முப்பதெல்லாம் கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். முடிஞ்ச அளவுக்கு ஆறு உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஹோண்டா டபிள்யூஆர் டீசலு ரெண்டாயிரத்தி பதினேழு, சன்ரூஃபோட வரும். இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் வீடியோ போட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.